ஓம். இப்பொழுது நமக்கு வாஸ்து என்றால் அவரவர்கள் குடியிருக்கும் இடத்தை மட்டும் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். அது அல்ல. இந்த பூமிக்கு அதிபதியான ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமே பூமாதேவி என்று சொல்கின்றோம், வாஸ்து பகவான் என்று சொல்கின்றோம். எல்லாரும் என்ன சொல்றாங்க? வாஸ்து மூர்த்தி முழிச்சுக்கிறாரு இந்த நாளில், பாக்கியெல்லாம் தூங்குறாரு. அப்படி இல்லையே, அவர் யோக நிலையில் இருக்கின்றார். அதை விளக்கம் நன்றாக பார்ப்போம். நீங்கள் விடமாட்டீர்கள். ஒவ்வொரு இல்லத்திலும் அந்த வாஸ்து பகவானுடைய படத்தை இப்பொழுதே வாங்குவீர்கள். ஒரு கூரை வீடு, ஏழை வீடு மாளிகை கோபுரமாக மாறுகின்ற சக்தி வாய்ந்த வாஸ்து பகவான். இப்படி வருடத்திலே வருஷத்திலே எட்டு வாஸ்து நாட்கள் இதை பற்றி இருக்கு. நல்ல விளக்கமாக பார்ப்போம். நமது அகஸ்திய விஜயம் ரெண்டாயிரத்தி நாலிலே போட்ட அந்த புத்தகத்தை தேடி எடுங்கள். முப்பத்தி ஆறாவது பக்கத்தையும் பார்த்துங்க. நான் சொல்றதுல ஏதாவது கப்சா அடிக்கிறான்னா பார்த்துங்க, ஆதாரம் வச்சு தான் பேசுறேன். இப்படி பூமி அந்தர வாஸ்து சுந்தர வாஸ்து ரகசியங்கள், இப்படி ரெண்டு விதமான நூல் அதனுடைய தொகுதியிலும் Agni Shiksha W W W Agni Shiksha dot O R G website வழியாக பாருங்கள். சித்தர்கள் சொற்குரு மூலமாக அளிக்கின்ற அற்புதமான தெய்வீக பொக்கிஷமான அரிய விஷயங்களை நமது காதுகளிலே இதுவரையும் நம்ம நிறைய கேட்டிருக்கலாம். இறையருளால் நமது வாத்தியார் கொடுத்தார். இதில் நிறைய என்று சொல்வதில் கூட நிறைய கர்வம் கூட வரும். ஏன்னா ஸ்ரீ வாஸ்து பகவானின் மகிமைகள் கோடான கோடியாக சித்தர்களின் ஞானபத்திர கிரந்தங்களிலே அற்புதமாக விவரிக்கப்பட்டு வருகின்றது. இதில் ஒரு அணு துளியை கூட நாம் இன்னும் பெறவில்லை. இதில் ஒரு துளி அணு துளி கூட பெறவில்லை. இதுக்கே இந்த ஆட்டம் ஆடுறோம். இதை அறிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பெரிய பாடம். சதுர்சோபன வாஸ்து ஒவ்வொரு தமிழாண்டிலும் சித்திரை பத்தாம் தேதி, வைகாசி இருபத்தி ஒன்னாம் தேதி, ஆடி பதினோராம் தேதி, ஆவணி ஐந்தா ஆறாம் தேதி, ஐப்பசி பதினோராம் தேதி, கார்த்திகை எட்டாம் தேதி, தை பன்னிரெண்டாம் தேதி, மாசி இருபத்தி மூணாம் தேதி. இது நிரந்தரமான தமிழ் வாஸ்து நாள். இதில் கிழமைகள் மாறலாமே தவிர இந்த தேதி மாறவே மாறாது. இது பல யுகமாக தொடர்ந்து வருகின்றது. இதனுடைய ரகசியம் யாராலையும் சொல்ல முடியாது. இப்படி இப்படிப்பட்ட எட்டு வாஸ்து நாட்களிலும் ஸ்ரீ வாஸ்து மூர்த்தியே யோக சயனத்திலிருந்து அப்படியே மெதுவாக எழுந்து மீண்டு ஜீவ நமக்கு எல்லோரும் ஜீவன்களுக்கெல்லாம் தரிசனம் கொடுப்பதற்காக விஸ்வரூப வடிவை அப்படியே தருகின்றார். ஆகவே இவையாவும் அஷ்டபூர்வ வாஸ்து நாட்கள் என்று பெயர் தாரண வருஷத்திலே நடந்ததை நாம் பார்க்கின்றோம். இப்படி ஆவணி மாசத்திலே நடந்தது ஆறாம் தேதி அமைந்த நாள்.
தினமும் சதுர் சோபன வாஸ்து நாளாகும். தினமும் இந்த வாஸ்து தினமானது சதுர் சோபன தின வாஸ்து. இன்றைய வாஸ்து வைபவத்தை முன்னின்று நடத்தியவர் ஆதி சூராயண சூரிய நாராயண ஆதி சூரியன் பேர். இப்படி பூமி ஆதி வாஸ்து சுந்தரமூர்த்தியின் திருவுருவத்தை சித்தர்கள் வடிவமைத்து தந்ததுபடி தந்தவாறு தந்துள்ளவாறு ஸ்ரீ வாஸ்து பகவான் பல பருவமூர்த்தியின் விஸ்வ பிரகாச தரிசனத்தை வரைபடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை அகஸ்திய விஜய அட்டை படத்திலும், இதன் பிறகு பூஜையில் வைத்து வழிபடுவதற்காக விஸ்வ பிரகாச தரிசன பூஜை படமாகவும் இப்படி லேமினேட்டட் பிக்சராக கொடுத்து வந்து வருகிறோம். இதனை ஆலயம், இல்லம், கடை, தொழிற்சாலை இந்த இடங்களெல்லாம் அனைத்து இடங்களிலும் தாராளமாக நீங்கள் வைத்து வழிபடலாம். புண்ணியமோ பலன்களோ கோடி கோடி. இதற்கு எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது, நியம நிஷ்டைகளும் கிடையாது. ஸ்ரீ வாஸ்து பகவான் மகா காருண்யமூர்த்தி அப்படியே இறங்கி வருவார். இந்த விஸ்வபிரகாச ஸ்ரீ வாஸ்துமூர்த்தி தரிசன படத்திலே இருபத்தி நாலு பித்திருப்படிக்கட்டுகள் இருக்கு. அஷ்ட வாஸ்து புல ஸ்தூபிகளும், அதாவது கொடிமரம் இருக்கு. வாஸ்து சக்திகள் நிறைந்த பலவேறு ஆலய பதி மூல படங்களும் இதில் உள்ளே அடங்கியிருக்கிறது தெரியும். மேலும் இந்த ஸ்ரீ வாஸ்து பகவான் பூஜை படத்திலே அஷ்டதிக் அனந்த பிரகாச ஆலய வாயில்கள் அப்படியே நிறுவ பெற்று இருப்பதால் இல்லம், ஆலயம், அலுவலகம், கடை, தொழிற்சாலை என அனைத்து இடங்களிலும் நீங்கள் வையுங்கள். எட்டு திசைகளிலும் திக்குகளிலிருந்து தீப வழிபாடு நீங்கள் ஆற்றிடலாம். தினமும் அரைத்த சந்தனம், கையால் அரைத்த சந்தனத்தை சின்ன சின்ன பொட்டு வைங்க. ஓம் விஸ்வ பிரகாசாய வித்மகே அஷ்ட பிரதீபாய, ஓம் விஸ்வபிரகாசாய வித்மகே அஷ்ட பிரதீப தீபாய தீமகி, அஷ்ட பிரதீப தீபாய தீமகி தன்னோ ஆதிவாஸ்து பிரம்மஸ்ரீ பிரச்சோதயாத். ஓம் விஸ்வபிரகாசாய வித்மகே அஷ்ட பிரதீப தீபாய தீமகி தன்னோ ஆதிவாஸ்து பிரம்மஸ்ரீ பிரச்சோதயாத். இப்பொழுது சொன்ன விஸ்வபிரகாச ஆதிவாஸ்து காயத்ரி மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை ஓதி ஆறு முழுநீள வாழை இலைகளை கங்கை காவிரி போன்ற இந்த மந்திரத்தை தினமும் ஓதுங்கள். வாஸ்து நாள் வார வாஸ்துல இப்படி ஆறு முழ நீள வாழை இலைகளை தயார் வைத்துக் கொள்ள கங்கை காவிரி போன்ற புனித நீரில் அப்படியே ஜாக்கிரதையா நினைச்சு எடுத்து அதில் மஞ்சை பூச வேணும். முதலில் இரண்டு வாழை இலைகளை ஒன்றன் மேல் ஒன்றாக குறுக்காக வைத்திட நான்கு திசைகள் வந்துடும். பிறகு பெருக்கல் சின்னம் போல இவற்றின் மேல் இரண்டு வாழை இலைகளை மீண்டும் குறுக்காக வைத்திருக்க மொத்தம் எட்டு திக்குகள் வந்துவிடும். இதன் எட்டு நுனிகளும் அஷ்ட வாஸ்து புல திக்குகளாக இருக்கும். இதன் எட்டு நுனிகளிலும் எட்டு அகல் தீபங்களை ஏற்றுங்கள். நடுவில் நவதானியங்களை வட்டமாக பரப்பிட்ட வேண்டும். நடுவில் நான்கு தீபங்கள் அல்லது ஒரு குத்து விளக்கில் ஐந்து முக திரிகள் ஏற்றியும் வழிபடுவது மிகவும் விசேஷமாக இருக்கும். தினமும் செவ்வாய் ஹோரை நிறத்திலே ஏற்றி வழிபடுவது மிக மிக நல்ல பலனை தரும். விண்ணுலக மண்டலங்களில் எட்டு வாஸ்து நாட்களிலும் அருண சிவ அருண சிவாத்மிக உற்சவம், ஹரி வாஸ்தோத்சவம், ஹரித வாஸ்து உற்சவம், பிரம்ம உற்சவம் போன்ற எட்டு வகை உற்சவங்களாக ஆனந்த மகத்துவத்துடன் கொண்டாடப்படுகின்றது என்றை தெரிந்து கொள்ள வேண்டும். தேவாதி தேவமூர்த்திகளும் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் இப்படி எட்டு நாட்களிலும் கொண்டாடுகின்ற வாஸ்து உற்சவத்தின் அருட்பிரகாச கிரணங்கள் இந்த பூமியை அடையும் நாளே நாம் வாஸ்து நாளாக கொண்டாடும் எட்டு அஷ்டபுல வாஸ்து நாட்களாக நமக்கு கிடைக்கின்றது. பலாதி பல பிரபஞ்சம் என்ன? மூடி திறக்கின் முகவேத வேத முகம், மூடி திறக்கின் முகவேத வேத முகம் என்று முழு முந்திரி பருப்பு பற்றி சித்தர்கள் அளிக்கின்ற வேத தேவ தவமொழி ஆகும். ஒவ்வொரு ஏழு ஒவ்வொரு முழு முந்திரியையும் பிரிக்கும் பொழுது ஓத வேண்டியது என்ன? முழு முந்திரியை டபக்குன்னு உடைக்காதீங்க. அப்படியே சொல்லும் போது ஒரு மந்திரம் இருக்கு, அதை சொல்லி பண்ணீங்கன்னா எல்லா காரியமும் வெற்றி. டபக்குன்னு உடைக்கிறாங்க, கிள்ளி போடுறாங்க, டபக்குன்னு தட்டிடுறாங்க, கத்தியை விட்டு உடைக்கிறாங்க, தப்பு. யஜுர் வாத்பவம் சொல்லுங்க. முழு முந்திரியை பிரிக்கும் போது யஜுர் வாத்பவம், ருத் பாத ருத்பாத பங்கஜம். மூன்று சாம மங்கள சுதம். நாலு அதர்வணாதித்ய மாஸ்ரயம். சேர்த்து சொல்றேன், அதர்வணாதித்ய மாஸ்ரயம். இப்படி சொல்லுங்க. முந்திரி பருப்பை பிரிங்க, வெற்றி உண்டு. இப்படி நான்கு வேத துதிகளை ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதத்துக்கு உள்ளது எளிமையான தமிழ் முறையில் கொடுத்தாச்சு. இப்படி நாலு வேத துதிகளை ஓதியவாறே நன்றாக ஒரு முழு முந்திரியை பிரிப்பது விசேஷமான நல்ல பலன்களை உடனே தரும். முடியாது என்கின்ற காரியம் முடியும், நடக்காது என்ற காரியம் நடக்கும். அதனுடைய பலன்கள் அப்படிப்பட்டது. ஆகையினால நான்கு வேத சக்தியை கூடியது முந்திரி. பொதுவாக பலாதி பல பிரபஞ்சம் என்பதாக நம்முடைய பிரபஞ்சத்தை, அதாவது அண்ட சராசர நட்சத்திரங்கள், கோள்கள் அனைத்தும் அடங்கிய இந்த பெரும் உலகை ஒரு பழம் என்று ஆன்றோர்கள் போற்றுகின்றார்கள். எவ்வாறு ஒரு பழமானது தனக்கு உள்ளே தன்னுள் விதைகள், சதை, நரம்புகள், நீர் சத்து, பழச்சாறு, உள் தோல், வெளி சிதறாது வட்டமாக உள்ளுக்குள் தாங்கி ஆயுள் சக்தி, ஆரோக்கிய சக்தி, வயிற்று பல சக்தி, கபால பல சக்தி போன்ற நவஜீவ சக்திகள் அனைத்தையும் தாங்கி இருப்பதாலே ஒவ்வொரு பழமும் பிரபஞ்ச வடிவே ஆகும். முதல் நாள் பூத்த பூவை காலதோஷம் என்பதால் மறுநாள் பயன்படுத்துவது இல்லை. எனவே எந்த கனியும் எத்தனை நாட்கள் ஆனாலும் காலதோஷங்களுக்கு ஆளாவது இல்லை. பழங்களிலும் பல தெய்வீக வகைகள் உண்டு. தேங்காய் கூட ஒரு வகை பழம்தான். முக்கண் முத்துக்கனி, முக்கண் முத்துக்கனி, மூன்று கண் இருக்குல்ல, இதற்கு பெயர் சித்தர்கள் சொல்லது. இப்படி இந்த வகையிலே முந்திரி பழம் என்பது பிரபஞ்சத்தையே குறிப்பது. ஒரு பிரபஞ்சத்தையே படைத்து பிரபஞ்சத்திற்கு உள்ளேயும் வெளியுமாக இருப்பவை பரிபூர்ணமான தேவ சக்திகளே. இந்த பூஜ்ய சக்தியின் ஆத்ம பூஜ்ய ஜோதி நான்கு வேதங்களாக ஸ்ரீ வியாசர் ஆக்கி தருவதற்கு முன்னே வேதத்தை ஆத்ம வேத சக்தி, ஜீவ வேத சக்தி என்று இரண்டாக பகுத்து இருந்தார்கள். உத்தம தெய்வீக நிலைகளிலே ஓதப்பெறுவது வேதாத்மம், வேத ஆத்மம். உத்தம தெய்வீக நிலையை அடைவதற்காக பாடுபடும் ஒரு ஜீவனும் அறிந்தோ அறியாமலோ ஓதி வேத சக்திகளை நோக்கி வாழ்வது வேத ஜீவம். இரண்டும் ஐக்கியமடைவது அத்வைதம். இதுவே பரிபூர்ணமான பூஜ்யம். பூஜ்யத்தில் ஒன்றும் இல்லை போல் தோன்றினாலும் இதுக்குள்ளேயும் வெளியிலும் சூக்ஷ்மமாக ஒளிர்வது ஆத்ம ஆத்ம பூஜ்ய ஜோதி. இந்த ஆத்ம பூஜ்ய ஜோதியை நோக்கி யாத்திரை கொள்பவைதாம் ஆத்ம வேதமும் ஜீவ வேதமும் என்பதாக அமைந்திருக்கின்றன. இந்த யாத்திரையின் பூலோக ஒரு அம்சமே வாழ்க்கை. இப்படி இறைவன் வேதங்களிலிருந்து நேரடியாகவே சில அபூர்வமான பொருட்களை படைத்தார். அதில் கொன்றை மரம், மாங்கனி, தர்பை, முந்திரி ஆகியவை இறைவனால் வேதங்களில் இருந்து நேரடியாக படைக்கப்பெற்றது. ஆதிகால படைப்புத்தான் இந்த முந்திரி. ஸ்ரீ மகாவிஷ்ணு தனது நாபியிலே இருந்து பிரம்மாவை உற்பவிக்கும் முன்பாக தன் நாபியின் மேல் தன் கட்டை விரலின் உள்நுனி ரேகைகளை அப்படியே அழுத்தி பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து வேத மந்திரங்களையும் போதித்தார். அவ்விடத்தில் சகல வேதங்களின் திரட்சி திரவியமாக ஒரு முந்திரி தோன்றியது. எனவே ஸ்ரீ பிரம்மாவிற்கும் முந்தைய ஆதிகால படைப்புத்தான் இந்த முந்திரி. சகல வேதங்களின் தொகுப்பான முழு முந்திரியை வைத்து பூஜித்து ஆத்ம வேதமாக சித்தர்களும் மகரிஷிகளும் ஞானிகளும் உத்தம நிலைகளை அடைந்தவர்களாக பெற்றார்கள். ஜீவசக்தி பகுதியானது இரு பகுதி முந்திரி பருப்பாக ஜீவன்களை வந்து அடைந்தது. வேத சக்தியானது பிரபஞ்சத்திற்கு அப்பாலும் இறைவனோடு இருந்தும் ஜோதியை பொழிவதாலும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவே தனது நாபியிலே வைத்து வேத பூர்ணமாய் பிரம்மாவை உற்பவித்தவையாலும் தோற்றுவித்தமையாலும் பிரபஞ்சத்தின் உருவகமாய் விளங்குவதே முந்திரி பழம். முந்திரி கனியின் வெளியே இன்றும் முந்திரி விதையாக முழு முந்திரி கொட்டை தோன்றுவதை நாம் பார்க்கின்றோம். ஆகையிலே உண்மையில் முந்திரி கொட்டையுடன் கூடிய முந்திரிப்பழ தரிசனம் மிக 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 சிறந்த வேத தரிசனங்கள் ஒன்றாகும். நாலு வேதத்தையும் தரிசனம் பண்ண பலனுண்டு. ஆகவே இன்றைய வாஸ்து நாளிலே ஒவ்வொரு வாஸ்து நாளிலும் இன்றும் வார வாஸ்து நாள், அதனால்தான் இன்றைய வாஸ்து நாள் என்று சொல்கின்றோம். முந்திரிகளுடன் கூடிய எட்டு முந்திரி பழங்களை எட்டு திசைகளை முந்திரி காயோடு அப்படியே முழுசா எட்டு திசைகளும் வைத்து ஸ்ரீ வாஸ்து துதிகளை நிதானமாக ஓதி பூஜித்திட அதனுடைய பலன்கள் என்ன? இதனால் நிலத்திலோ வீட்டிலோ தொழிற்சாலையிலோ சமபூமி தரை பூமிக்கு அடியில் உள்ள பகுதி கிணறு அஸ்திவாரம் தோட்டங்கள் போன்றவற்றில் எழுந்து உள்ள பலவிதமான பிரச்சனைகள் தீர உதவும். இதற்காகவே இன்றைய இன்னைக்கு வாஸ்து வார வாஸ்து வரப்போகின்ற வாஸ்து வச்சுவோம். இந்த நாளும் சமநோக்கு நாளாக அமைகிறது. இன்று இப்படிப்பட்ட நாளிலே ஆலயம் தோட்டங்கள் மரங்கள் அடியில் குறைந்தது நூத்தி எட்டு கோலங்கள் இட்டு ஸ்ரீ வாஸ்துமூர்த்தியை அந்த பிரீதி செய்திடல் வேண்டும். அதனுடைய பலன்கள் சொல்லி மாளாதது. இந்த பூமியில் நாம் இருப்பதற்கு காரணம் வாஸ்து பகவானே என்கின்ற நிலையிலே எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதல்ல, அருணாச்சலா என்று விடைபெறுகின்றோம். வணக்கம்.